Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஆதன் சினிமாஸ் அதில் வந்து ஒரு இன்டர்வியூ போச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கர் முரளி சார் அண்ட் வந்து தியேட்டர் ஓனரான திருச்சி ஸ்ரீதர், ஸோ இவங்களுக்கான அந்த கான்வர்சேஷன் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஏகேவை பற்றி ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் சார், நம்ம ஏகே வந்து சினி ஃபீல்டை விட்டு ரேசிங்க்கு போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது, அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் கேட்டதுக்கு திருச்சி ஸ்ரீதர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹாபிஸ் அப்படின்றது இருக்குது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா புக்கு படிக்கணும் ஹாபிஸாக இருக்கும், இன்னொருத்தருக்கு இன்ஸ்டா பார்க்குறது ஹாபியாக இருக்கும், இன்னொருத்தருக்கு சாப்பிடணுறது ஹாபியாக இருக்கும், இன்னொருத்தருக்கு படம் பார்க்குறது ஹாபியாக இருக்கும். அந்த மாதிரி ஏகேக்கு பார்த்தீங்கன்னா ரேசிங் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஹாபின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்த ஒரு ரேஸ் அதில் கலந்துட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டெஸ்ட் டிரைவிங் மாதிரி பண்ணியிருந்தாரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். இதை வந்து ஃபுல் டைமாக கண்டிப்பாக எடுத்து பண்ண மாட்டார். அதாவது அவரோட ஹாபின்றதுனால அப்பப்போ அந்த ரேசிங் டைமில் மட்டும் போய் அதில் கலந்துட்டு வந்துடுவார். ஆனால் இப்போ குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறமா வரப்போகிற ஒரு படம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் கான்ட்ராக்ட் சைன் பண்ண போகிறாங்க. இதை பற்றி ஆங்கர் முரளி வந்து டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்கள் சார், படத்தை பற்றி அந்த டேரக்டரை பற்றி ஒரு க்ளூவாக அது கொடுங்க, எந்த சினிமா, எந்த சினி இண்டஸ்ட்ரி, எந்த ஃபீல்டு அப்படின்லாம் கேட்டதுக்கு அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், மிகப்பெரிய பேன் இண்டியா டேரக்டர், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் அடிக்கும். இதை பற்றி இப்போ பெரிய டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்குது. இப்போ ஐப்பசியில் வந்து இந்த படத்தோட சைன் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி சொல்லும் போது தெரிஞ்சிச்சு கைஸ், கண்டிப்பாக பிரசாந்த் நீல், ஏற்கனவே பிரசாந்த் நீல் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ AK64 அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் தான் 100% வந்து பண்ண போகிறாரு அப்படின்றது ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தென் வந்து படத்தோட ஷூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசியில் சைன் பண்ணாங்கன்னா படத்தோட ஷூட் அப்படின்றது சம்மரில் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் பிளான் இருக்குது. தென் வந்து இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹோம்பாலி ஃபிலிம்ஸ் தான். இதை பற்றி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூ சேனல்ஸு அண்ட் வந்து நம்ம ட்ராக்கர்ஸ் எல்லாம் போஸ்ட்டில் ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். நானும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பிரசாந்த் நீல் அண்ட் ஏகே இவங்க ரெண்டு பேத்துக்கும் காம்போ பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். நம்ம பிரசாந்த் நீல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஏகே மீட் பண்ணி அவர்கிட்ட ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு தரமான ஸ்டோரி. கேஜிஎஃப் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி வந்து லீடே கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தென் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்குது, வெறித்தனமான ஒரு அப்டேட்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி அஃபிஷியல் அப்டேட் வந்து எப்போ கொடுக்குறாங்க நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் guys. So theatre owner Trichy Sridhar அவர் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. இதை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. அப்போ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறமா ரேசிங் இருக்குது, ஆனாலும் படத்தோட ஷூட்டிங்க்கு நடுவில் நடுவில் போய் அந்த ரேசிங்கை கலந்துட்டு வந்துருவாரு. பட் ஃபுல் டைமாக பார்த்தீங்கன்னா ரேசிங்கில் இறங்க போகிறது கிடையாது. இதுதான் இப்போ கிடச்சிருக்க ஒரு தகவல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏகே அண்ட் பிரசாந்த் நீல் இந்த காம்போ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.